வணக்கங்க. இவருக்கு வந்து இந்த தளபதி விஜய் பற்றி, தளபதி விஜய்னா என்ன போரில் ஜெயிச்சார் ஒன்றும் தெரியல. தளபதி தளபதிங்கிறாங்க. அதுவும் ஸ்டாலினோட பேர் தான், அதை வந்து சுட்டாங்க. என்ன என்ன கேட்கணும்?
அப்புறம் Vijay is quitting politics.
ஒழுங்காக பேசு, நல்லா பேசுனா கேட்க சொல்லு, ஒழுங்காக சொல்கிறது.
<laughs> Vijay quitting politics. Vijay is entering politics. அப்புறமா
குட்டிங் பாலிடிக்ஸ் நல்லா இருக்கே கேட்குறதுக்கு, ஆரம்பமே அபசகுணமாக பிரமாதமாக இருக்கே. ஆ சொல்லு. என்ன என்ன விஜய் பாலிடிக்ஸ் சிரிப்பாக சிரிக்க போகிறாங்களா? ஆ அம்பட்டு பேர் சிரிக்க போகிறாங்க. ரைட்டு விட்டு அவன் அவன் தலையெழுத்து, அவன் என்ன பண்ண முடியும்?
அப்புறமா அவன் பார்ட்டி பேர் டிஎம்கே.
அவள் பாட்டி பேர் வந்து டிஎம்கேவா? என்னடா அவள் பாட்டி பேரில் நமக்கு என்னத்துக்கு? இப்போ அவன் அப்பா அம்மாவே வீட்டில் வச்சுக்கலாம். அவன் தனித்தனியாக இருக்கான், பிள்ளையும் கூட இல்லை, பொண்டாட்டியும் கூட இல்லை, பாவம் இன்னும் நல்லா இருக்கும்.
அவன் இனி ரெண்டுமே நடிச்சு எண்ட் பண்ண போறான் அவன் கரியரை.
அது அப்படியா? ஏ அப்படின்னா நல்ல விஷயந்தான்டா. இதோட நிப்பாட்டுறோண்ணா? நிப்பாட்டினா ரொம்ப சந்தோஷம்ப்பா. எனக்கு நிஜமாகவே சொல்கிறேன், அவனும் எப்படியாச்சும் இந்த ரெண்டு படத்தில் ஏதாவது ஒரு படம் நம்ம பார்த்துருவோம்டா. ஏன்னா ரெண்டு படத்தில் ஒரு படம் தான் நான் பார்ப்பேன்.
ரெண்டு படம்.
ஏன்னா எதையாச்சும் கடைசி படம் பார்த்துருவோம். ஏன்னா வந்து ஏதாவது அட்லீஸ்ட் ஒரு படத்துலையாச்சும் நான் நடிச்சிட மாட்டேன்னு ரொம்ப ஏங்கி போய் கிடக்கிறேன். 30 வருஷம் நடிச்சுட்டு இருக்கானே. சரி, இந்த இப்போ நல்ல ஒரு படம் நடிச்சு அண்ணன் கிடையாது, தம்பி எனக்கு ரொம்ப சின்ன பையன் உள்ளான், நல்லா 10-12 வயசு சின்னவன் அவன், எல்லாருமே ரொம்ப சின்னவங்க தான். இந்த மாதிரி இந்த கடைசி படமாச்சும் ஒழுங்காக நடிச்சிரு. சிவாஜி அமுச்சு விட்டீங்க, ஒழுங்காக நடிச்சது ஒரே ஆள். சரி, அப்புறம் வந்து என்ன சொன்னேன்னு பாலிடிக்ஸ் என்டர், அதனால கண்டிப்பாக பாலிடிக்ஸ் என்டர் ஆகணும். இப்போ நடிக்கிறத நிப்பாட்டணும். ஆனால் எப்படி இருந்தாலும் பாலிடிக்ஸை போய் நடிக்க தான் போகிறான். அங்கே நடிச்சே ஆகணும், இல்லைன்னா பப்பு வேகாது. ஏன்னா அங்கே எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க.
பப்புவா?
பப்புனா வந்து பருப்புன்னு அர்த்தம். இதுடா தெலுங்கில் பப்பும்பாங்க, தமிழில் வந்து பருப்பு. ரொம்ப பருப்பு வேகாது, புரியுதா? 10 விசில் விட்டாலும் குக்கரில் பருப்பு வேகாது. உதயநிதி ஸ்டாலின் சும்மா கொட்டை கொட்டம் அவன் சூப்பராக அவன் உட்காந்துருக்கான். அவன் சாதாரண ஆள் இல்லை. அண்ணாமலை இருக்கான். இவங்கெல்லாம் இப்படிலாம் சமாளித்து அங்கே தப்பி இங்கே தப்பி எவன் தப்புவான்னு தெரியாது, தப்பு தப்புன்னு தப்பிடுவானுங்க. தம்பி விஜய், நீ நல்லபடியாக வரணும் பாலிடிக்ஸில்.
அவன் பாட்டி ஃபுல் நேம் தெரியுமா?
நீ நடிக்கிறத விடுறேங்கிறதுக்காகவே நீ பாலிடிக்ஸ் வந்தாங்கடா. சமாச்சிர ஜமால்டா, ஜமால் ஜமாடா.
அவன் பாட்டி ஃபுல் நேம் தெரியுமா? எனக்கு தெரியும், நான் சொல்லட்டா?
ஏ அவன் பாட்டியை பற்றி எனக்கு என்னடா கவலை?
ஐயோ, தலைவர் மாட்டு கலைநிதி.
என்னடா பாட்டினே இப்போ மாடுங்கிற, இல்லை மனுஷங்களுக்காக ஆரம்பிக்கிறானா மாட்டுக்காக ஆரம்பிக்கிறானா?
அதான் பேரு கலைநிதி.
கலைநிதி
தளபதி மாட்டு கலைநிதி.
சரி, உனக்கு உன்னை வச்சு நல்ல வேலை. அவன் கட்சிக்கு பேர் வைக்கும்போது நீ பார்ட்டின்னு தான் சொல்ல வரேன்னு நினைக்கிறேன். அந்த சமயத்தில் ஒன்றை கூப்பிடல, அந்த கூட்டத்துக்கு வந்து கூப்பிட்டு தான் வச்சுக்க. பாலிடிக்ஸு வேணாம், சினிமா வேணாம், இப்போயே போயிருப்பான். ரஜினிகாந்த் கூட நானும் போகிறேன், எங்கள் ரெண்டு பேருக்குள்ள போட்டி இல்லை, பொறாமை இல்லை, எந்த விதமான சண்டையும் இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடுவாங்க. அங்கே சிலம்பரசன் வேறு சிம்புன்னு ஒருத்தர் இருக்கேன் பாரு, அவனும் அடிக்கடி ஹிமாலயா போனான். இந்த தமிழ் நடிகர்கள் எல்லாருமே உருப்படியாக நடிக்கிற 4-5 பேரை தவிர எல்லாரும் வந்து இந்த இமயமலைக்கு போயிட்டான்னு வச்சுங்களேன், தமிழ்நாடு உருப்படும், தமிழகம் உருப்படும், தமிழ் சினிமா உருப்படும். வாழ்க வளமுடன். இவங்கெல்லாம் வந்து மம்முட்டின்னு ஒரு நடிகர் இருக்கான்ல, அவனோட மூணாவை குடிக்கணும்.
ஊனான்னா என்ன?
ஆத்திரம்னு வச்சுக்க, ஆத்திரத்துக்கு மேலே ஆளை வந்து மூவை போடு. நிஜமாகவே சொல்கிறேன், இந்த நண்பகல் நேரத்து மயக்கமாக அதெல்லாம் பாரு. ஒரு அப்புறம் வந்து இந்த காதல்னு படம் வந்திருக்கு, ஒரு எந்த சூப்பர் ஸ்டார் நடிக்க மாட்டான் அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்கான் பாரு. நண்பகல் நேரத்து மயக்கம்லாம் 50% தமிழ், 50% மலையாளம் பின்னிருக்கான். தமிழில் பேசும்போது மலையாளம் வாடே இல்லாமல், ஏன்னா தமிழ்காரனாவே நடிப்பான் அதில் வந்து பேய் பூந்துட்டு. அதெல்லாம் வந்து இதான் அவனுடைய மூணா இத்து தீயன்னா ராவண்ணா இம்மண்ணாவை குடித்து ஒப்பேருங்கள், ஆத்திரம் தீர அதை உத்தரத்தை குடியுங்கள்.
பட்.
அவங்க எதை பண்ணிட்டு போகிறாங்க. மம்முட்டி மம்முட்டி தான்டா. சரி விடு. சரி, விஜய் வந்து பாலிடிக்ஸில் வரீங்க, நல்லா இருங்க, நல்லா சௌகரியமாக இருங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்க வளமுடன்.